Peacemakers of Christo.
மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பன்னிரண்டாவது வசனம் நம்மை பார்த்து கேட்கிறது, உன் பிள்ளைகளை நீ ஜெபிக்க வைத்திருக்கிறாயா? அந்த பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறாயா? என் அன்பு நேசரே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய கர்த்தாவே, மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பன்னிரண்டாவது வசனத்திலே, இயேசுவே, நீ சுவலையை கொண்டு கோதுமை மணியையும் பதரையும் பிரித்தெடுக்க வருவீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது சுவாமி. இயேசு ராஜாவே, நீர் நல்லவர் ஐயா, வல்லவர் சுவாமி, நீதியுள்ள தேவன், உண்மையுள்ள தேவன், நீர் உன் பிள்ளைகளை மன்னிக்கிற தேவன் ஆண்டவரே, என்னையும் மன்னிக்கும்படியாக உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறேன் இயேசப்பா. இந்த வேளையிலே ஆண்டவரே, நான் அருகதை இல்லாதவனாக வந்திருக்கிறேன் சுவாமி, பாவியாக வந்திருக்கிறேன் ஆண்டவரே. என் வாழ்க்கை முழுவதும் நான் கோதுமையை போல வளரணும், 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 வாழணும், மாறணும்னு நினைச்சேன் ஆண்டவரே. ஆனால் இன்று பதரை போலதான் வாழ்ந்து கிடக்கிறேன் ஆண்டவரே. ஆமாப்பா, என் குடும்பத்திற்கு நான் பாரமாக இருக்கிறேன், என் குடும்பத்திற்கு இடைஞ்சலாக இருக்கிறேன், என் குடும்பத்திற்கு நான் தேவை இல்லாதவனாக, தேவை இல்லாதவளாக மாறி போய்விட்டேன் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வீக கர்த்தாவே, என் மனதிலே நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மனசெல்லாம் பாரமா இருக்குது ஆண்டவரே. நான் என்ன சொல்லுவது, எப்படி ஜெபிப்பது என்றே தெரியலையே சுவாமி. ஏசப்பா, கோதுமையாக வாழலையே சுவாமி. நான் ஒழுங்காக படிக்கல, படிக்க வேண்டிய நேரத்துல படிக்கல ஆண்டவரே, வேலைக்கு போக வேண்டிய நேரத்துல வேலைக்கு போகல ஆண்டவரே. ஆண்டவரே, யதார்த்தமாவே இருந்து வாழ்ந்துட்டேன் சுவாமி, மற்றவர்களுக்காகவே இருந்து வாழ்ந்துட்டேன் ஆண்டவரே. ஆண்டவரே, என் தெய்வமே, எல்லாரையும் நம்பி மோசம் போயிட்டேன் சுவாமி, எல்லாத்தையும் இழந்துட்டு ஏமாந்துட்டு உட்கார்ந்து இருக்கிறேன் சுவாமி. என் மனதிலே நிம்மதி இல்லப்பா. நான் எல்லாரையும் கோதுமை கோதுமைன்னு நினைச்சேன் சுவாமி, அது விலையேறப்பட்டது என்று நினைத்தேன் ஆண்டவரே, அது மதிப்பில் உள்ளது என்று நினைத்தேன் சுவாமி. ஆனால் என்னோடு பழகியவர்கள் அனைவரும் பதறாவே இருந்தார்கள் ஆண்டவரே. ஆமாப்பா, என் கணவன் எனக்கு பதறாக மாறி போனான் சுவாமி, என் மனைவி எனக்கு பதறாக மாறி போனாள் ஆண்டவரே, என் மகன் என் மகள் ஆண்டவரே எனக்கு பதறாகவே மாறி போனார்கள் ஆண்டவரே. நான் கோதுமை மணியை போல வளர்க்கணும்னு நினைச்சேன். அவங்க வாழ்க்கையெல்லாம் மதிப்புக்குரியதாக இருக்கணும், அவங்க உயரணும், ஞானத்துல உயரணும், அழகுல உயரணும், ஸ்டேட்டஸ்ல உயரணும், பணத்துல உயரணும், மரியாதையில உயரணும்னு நினைச்சேன் ஆண்டவரே. ஆனால் கீழ்த்தரமாகவே போய்கொண்டே இருக்கிறோமே சுவாமி. ஏசப்பா, என் குடும்பத்துல இன்னைக்கு பதறுதான் வளைஞ்சு கிடக்குது ஆண்டவரே. என் மகன் கோதுமைன்னு நினைச்சேன், பதறா போயிட்டான் சுவாமி. அடங்காதவனாக மாறிட்டான் ஆண்டவரே. அவன் பேச்சை கேட்காதவனாக மாறி போய் விட்டான் ஆண்டவரே. ஏசப்பா, நான் எதெல்லாம் கோதுமையாக வளரும்னு நினைச்சேனோ, தொழில தொடங்குனேனோ, அதையெல்லாம் ஆண்டவரே இன்னைக்கு பதறா போச்சு சுவாமி. என் வாழ்க்கையை வீணா போச்சு ஆண்டவரே. அப்பா, அது பயனற்றதாக போச்சு ஆண்டவரே. என்னால இன்னைக்கு வாழவே பிடிக்கல சுவாமி, சாப்பிட பிடிக்கல ஆண்டவரே, தூங்க பிடிக்கல அப்பா. நான் நினைச்ச கனவுகள் எல்லாம் வீணா போச்சு ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு மனம் உடைச்சவனாக இருக்கிற ஆண்டவரே. இயேசுவே, வீட்டுல சாப்பிட கூட சாப்பாடு இல்லப்பா, பணம் இல்லப்பா, கடன்காரன் துரத்துறான்ப்பா. இயேசுவே, என் புள்ள வாழ்க்கையை கண்டு நான் இன்று அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே. நல்லா வந்துகிட்டு இருந்தான்ப்பா, இன்னைக்கு உடஞ்சு போயிட்டான் ஆண்டவரே. என் மவன் நல்லா இருந்தாப்பா, இன்னைக்கு உடஞ்சு போயிட்டாப்பா. என் குடும்பமே இன்னைக்கு பதறா கிடக்குது ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுக்குள்ளாய் பலவிதமான பொறாமை எண்ணங்களும் காமங்களும் பிசாசுகளும் மாய மந்திரங்களும் தந்திரங்களும் செய்வினைகளும் வந்ததுனால எங்க வாழ்க்கை பதறா போச்சு ஆண்டவரே. இன்னும் எத்தனையோ பிள்ளைங்க வாழ்க்கையில காம பிசாசுகள் வந்து பதறா ஆக்கிடுச்சு ஆண்டவரே. அப்பா, பண ஆசை வந்து அவர்களை பண பதறா மாற்றிடுச்சு ஆண்டவரே. ஏசப்பா, இன்னைக்கு மனம் உடைஞ்சு போய் இருக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு உன்கிட்ட வரணும்னு நினைக்கிறோம்ப்பா. இயேசுவே, என் தெய்வீக கர்த்தாவே, இன்னும் எத்தனையோ பிள்ளைகள் மகன் மக செய்யறது தவறு என்று தெரிந்தோம், புருஷன் தெரியுது தவறு என்று தெரிந்தோம், மனைவி செய்வது தவறு என்று தெரிந்தோம், கேட்க முடியாத சூழ்நிலையில மாட்டிட்டு இருக்கிறாங்க அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு சப்போர்ட் செய்யறவர்கள் கூட இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, தவறை பதரை பற்றி கொண்டு செல்கிற பிள்ளைகளும் இருக்கிறார்கள் ஆண்டவரே. இவர்கள் பிரிக்கப்படுவார்கள், அழிக்கப்படுவார்கள், எரிக்கப்படுவார்கள். அழிவு காலம் நெருங்கி வந்துகிட்டு இருக்குது. தவறு என்னாலும் தவறே, பாவம் என்னாலும் பாவமே, மோகம் என்னாலும் மோகமே, பிசாசு என்னாலும் பிசாசே என்று அறியாத பிள்ளைகளாக வாழ்கிறார்களே சுவாமி. உன் பிள்ளைகளை தேற்றுங்க ஆண்டவரே, உன் பிள்ளைகளை வழி நடத்துங்க அப்பா. இவர்கள் கோதுமை மணியாக மாறணும் ஆண்டவரே. ஆண்டவரே, இவர்கள் களஞ்சியத்துல சேர்க்கப்படணும் அப்பா. இது உன் குடும்பமாக மாறணும் ஆண்டவரே. அப்பா, கணவன் மனைவியை கோதுமையாக நினைக்கணும் ஆண்டவரே. அப்பா, பெற்றோர்கள் பிள்ளைகளை கோதுமையாக நினைக்கணும் ஆண்டவரே. இயேசப்பா, பிள்ளைகள் பெற்றோர்களை கோதுமையாக நினைக்கணும் ஆண்டவரே. இயேசுவே, உடைந்த இந்த வாழ்க்கை ஆண்டவரே, பதறான இந்த வாழ்க்கை கோதுமை மணியாக மாறணும் ஆண்டவரே. அது உம்மால் மட்டுமே கூடும் சுவாமி. இயேசு ராஜாவே, நோயாளியை சுகமாக்குங்க சுவாமி. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த கல்வாரி சிலுவையின் ரத்தத்தினாலே இந்த பிள்ளைகளை அபிஷேகிங்க, இந்த குடும்பத்திற்கு மார்பை கொடுங்க, மாற்றத்தை கொடுங்க, வாழ்வை கொடுங்க. நீங்க பேசுங்கப்பா, உன் பிள்ளைகளோடு பேசி அவர்கள் வாழ்வை செழுமையாக மாற்ற வேண்டும் என்று ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இறை இரக்கத்தின் நற்கருணை ஆராதனையும் குணமளிக்கும் திருப்பலியும் இறை இரக்கத்தின் ஜெபமாலை அன்றாட navanal ஜெபங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம், இல்ல லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் எங்களுக்கு தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் பேரு பேராக அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய விண்ணப்பங்கள் பெரியதாக இருந்தால், நடக்காத தீராத ஒரு நோயோ ஒரு கஷ்டமோ ஒரு கடனோ இல்ல ஒரு ஒரு பிரச்சனையோ இருந்தால் அதை நேர்த்தி திருப்பலியாக நீங்கள் அர்ப்பணிக்கும்படியாக, அதாவது ஒரு திருப்பலி, மூணு திருப்பலி, ஐந்து திருப்பலி, ஏழு திருப்பலி, ஒன்பது திருப்பலி, பன்னிரண்டு திருப்பலி, முப்பது திருப்பலி, முப்பத்தி மூன்று திருப்பலி என்று நீங்கள் வேண்டிக் கொண்டு அவற்றுக்காக நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். உங்களுக்காக அனுதினமும் நாங்கள் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் அன்றாட நவநாளிலும் குணமளிக்கும் திருப்பலியிலும் நாங்கள் அர்ப்பணித்து உங்களுக்காக ஜெபிப்போம். மற்றுமாக நாங்கள் உங்கள்கிட்ட காசு பணமும் கேட்கல. நாங்க கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு உதவிதான். என்ன உதவி என்றால், இந்த அனுதினமும் வருகின்ற பன்னிரண்டு மணிக்கு மதியம் மூன்றிலிருந்து ஐந்து மணி வரைக்கும், சாயந்தரம் ஏழரை மணிக்கு, நைட்டு ஒன்பது மணிக்கு வருகிற எல்லா ஜெபங்களையும் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் அதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். இதை பார்க்கிறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. ஒருவேளை நீங்க பண்ணலன்னா எங்க ஃபாதர்ஸ் இந்த சேனல் வளரல, மக்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை போல இருக்கு அப்படி என்று நீங்க இந்த கரண்ட் எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு, கேமரா வச்சுக்கிட்டு, கம்ப்யூட்டரை போட்டுக்கிட்டு, நெட்டுக்குள்ள கட்டிக்கிட்டு நீங்க தயவு செய்து இதை செய்யாதீங்கப்பா, அது செலவுகள் தான் அதிகமாகும் என்று நிப்பாட்டி விடுவார்கள் தெய்வ பிள்ளைகளை. அதனால நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க, அதை ஷேர் பண்ணும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, எங்களுடைய சபையில ஏகப்பட்ட ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு உதவி செய்கின்ற மனத்தன்மைகள் இருந்தால் நாங்கள் காசு பணம் கேட்கல. கேட்பதெல்லாம் உங்க பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இருக்கலாம், இல்லை உங்களுடைய அக்கா பிள்ளைங்க, அண்ணன் பிள்ளைங்க, தெரிஞ்சவங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கலாம், உங்க வீதியில கூட பிள்ளைங்கள் இருக்கலாம், உங்க ஊர்ல இருக்கலாம். அவங்கள்ட்ட பேசி அவங்க பயன்படுத்திய பழைய ட்ரெஸ்ஸுகள், ட்ரௌசரோ டிஷர்ட்டோ இல்லை ஷர்ட்டோ இல்லை ஸ்கர்ட்டோ இல்லை சுடிதாரோ ஏதாவது இருந்தால் தயவுசெய்து அந்த பழைய ட்ரெஸ்ஸுகளை எங்களுக்கு அனுப்புங்கள். அது எங்க பிள்ளைங்களுக்கு ஒரு புதிய ட்ரெஸ்ஸாக மாறும் என்பதை தயவு செய்து நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதனால உங்க பழைய ட்ரெஸ்ஸுகளை அனுப்புங்க. ஒருவேளை தேவன் உங்களை ஆசீர்வதித்திருந்தால் நீங்க எங்க குடும்பங்களுக்கு ஒரு சோலார் பல்பு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அந்த குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, குடிசைகள்ல தான் வாழ்கிறார்கள். அதனால உங்க நாமத்தின் நிமித்தம் உங்க குடும்பத்தின் பெயரால எங்க குடும்ப பிள்ளைகளுடைய வீட்டுல ஒரு விளக்கு எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம் தெய்வ பிள்ளைகளை. மற்றுமாக மிரக்கல் ஆயில், அதிசய எண்ணெய், கோகனட் ஆயில் கிடையாது, அது மூலிகை எண்ணெய். அது எல்லா நோய்களுக்கும் வலிகளுக்கும் உதவும். அதை வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட உன்னத விடுதலை ஜெப புத்தகம் இது. அந்த காலத்துல நம்முடைய மூதாதையர்கள் செபஸ்தியார் தகடு, அந்தோனியார் தகடு எல்லாம் எழுதி வச்ச அதுல உள்ள கட்டு ஜெபங்க, சாத்தானை விரட்டுற ஜெபம். இந்த ஜெபங்கள் இதுல இருக்கிறது. இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நல்ல வெற்றி அடைவீர்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.